அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்போ உனக்கு சொந்த பந்தம் தான் பெருசு, அப்படிதானே? ஆமாம், முதல்ல மாமாவை சமாதானப்படுத்திட்டு அப்புறமா என்கிட்ட வந்து பேசுங்க. என்னது சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போய்க்கிட்டே இருக்கா? போடி போ, வாத்திய எப்படி வலிக்கு கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும்.
Later.
அப்பாடா, சித்தப்பா வீட்டுக்கு வந்தாச்சு. நடந்ததை பூரா அவர்கிட்ட சொல்லுவோம். மாமன் வந்துட்டான். வா மாமனே, நான் சொன்ன மாதிரி தங்கச்சி வீட்டுக்கு போனியா? என்னாச்சு? நான் போனேன் மாமா, அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா?
A few moments later.
ஓ, இவ்வளோ நடந்திருக்கா? சரி விடு மாப்பிள்ள, நான் பார்த்துக்கிறேன். சித்தப்பு உன்னதான் சித்தப்பு கடவுள் மாதிரி நினச்சிருக்கேன். கவலைப்படாத மவனே, நான் பார்த்துக்கிறேன். உங்கள் அப்பன் எல்லாத்தையுமே மிரட்டி வச்சிருக்கான், அதான். ஏ சொல்லி மாமனை சமாதானப்படுத்தணுமா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவரே சமாதானம் ஆயிடுவார். அப்பாடா, ஒரு வழியா சித்தப்பா கிட்ட விஷயத்த சொல்லியாச்சு. நேராக போய் வாத்திக்கிட்ட ரெண்டில் ஒன்று பேசிடுவார். இன்னைக்கு முடிவு தெரிஞ்சிரும்.
One hour later.
என்ன தம்பி, வந்ததிலிருந்து என் முன்னாடி கையை கட்டிட்டு பணிவோட குனிஞ்சுக்கிட்டே நிற்கிறியே, வந்த விஷயம் என்னன்னு சொல்லு. அது வந்துண்ணே. அத்தான் வந்துட்டல்ல, விஷயத்த சொல்லு. அது வந்துண்ணே, எனது மனசை வழக்கம் போல நம்ம மீசையை பார்த்து கோவமாகறாரு. காட்டு பயலை, மீசையை விட்டுடான்னு எத்தனை தடவை சொல்கிறது? ஆ, கேட்க மாட்டியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, வெட்டிடுறேண்ணே. வர்ற வர்ற நீயும் சேது மாதிரி சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிற. அப்படிலாம் இல்லைண்ணே, எடுத்துறேண்ணே. ஆமாம், இப்போ எதுக்கு வந்த அதை சொல்லு முத. இல்லைண்ணே, வீட்டு பக்கம் வந்து ரொம்ப நாளாச்சு, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேனே. சரி, வந்தது தான் வந்துட்ட, சாப்பிட்டுட்டு போ. சரிங்கண்ணே.
A few moments later.
பார், ஒரு பேச்சுக்கு சாப்பிட்டுட்டு போடான்னு சொன்னேன். டைனிங் டேபிளில் உக்காந்து என்ன வெட்டு வெட்டுறான். நமக்கே மீன் மிச்சம் இருக்குமான்னு சந்தேகமாக இருக்கே. நம்ம பொண்டாட்டியாச்சே, நமக்கு எடுத்து தனியாக வச்சிருப்பா. வைமா, மீனுண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எடுத்து வை. வைக்கிறண்ணே, சாப்பிடுங்க. ஏண்ணே, நீங்களாவது சேதுவுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா? என்கிட்ட வந்து பேசினா தானே, என்னை பார்த்தாலே பயப்படுறான், அப்புறம் எப்படி பேசுவான்? இவ்வளோ பெரிய மீசை வச்சிருந்தா புள்ள பயப்படாமல் என்ன பண்ணுவான்? என்னது, புருஷன் பொண்டாட்டியும் நம்ம மீசை மேலேயே கண்ணா இருக்காங்க. பார்த்து கண்டிச்சு வைங்க. அப்பா பேச்சை கேட்டாதான் அம்சவல்லின்னு சொல்லிடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேம்மா, நீ இன்னும் ரெண்டு வார்த்தை மீன் வை. ஆஹா, என்னது இவ்வளோ நேரம் ஆச்சு?
பேசப்போன மனுஷன் அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஒருவேளை பேசி அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை ஆயிருக்குமோ? ஆஹா, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையேயா. மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட்டாச்சு. இப்போ மவனை எப்படி சமாளிக்கிறது?